Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Karavilai. இது வந்து Nagercoilலேருந்து Konam, நெக்ஸ்ட்டு Paruthivilai, நெக்ஸ்ட்டு Karavilai. இதில் வந்து ரெண்டு பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இப்போ ஒரு பிளாட்டு ரெண்டே முக்கால் சென்ட்டு, இது வந்து மேற்கு பார்த்து. இன்னொரு பிளாட் வந்து three point one cent south facing. இது வந்துட்டு பதினாறு அடி பாதையில் உங்களுக்கு வந்துட்டு நம்ம ஜங்ஷன் பஸ்ஸு போகக்கூடிய ரூட்லேருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது அடியில் உள்ளாடி இந்த பிளாட் வந்துடும். ஸோ இது வந்துட்டு நீங்கள் மெயின் ரோட் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிளாட்டாட்டு பார்க்கணும் அப்படின்னா வந்து இந்த இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இது வந்து ப்ரைஸ் கூட ரொம்ப லோவஸ்ட் க பக்கத்தில் கம்பேர் பண்ணும்போது. இது எட்டேகால் லட்சம் தான் கேட்குறாங்க. அதுவுமே வந்து கொஞ்சம் நல்ல ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணி வாங்கிடலாம் ஓனர்ட்டு. ஸோ பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பருத்தி Paruthivilai Paruthivilai ஜங்ஷன் பக்கத்துலேயே வந்துட்டு ரெண்டு லேண்ட் வந்து நமக்கு வந்து பிளாட்டு நல்ல ரேட்டுக்கு வந்திருக்கு. அஞ்சு சென்டில் வந்திருக்கிறது வந்துட்டு டுவெல் லேக்ஸ் கேட்குறாங்க. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா. இது வந்து ஜங்ஷன் பக்கத்தில் வரும். அதே மாதிரி ஒரு நாலு சென்ட் வந்து அது வந்து பதிமூணு லட்சம் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்க, Konam, Thammathukonam, Paruthivilai, எறும்புக்காடு, Karavilai அப்படின்னா வந்து லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணுங்கள்.